இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா வல்லாரை. இந்த வல்லாரையில் பார்த்தா இதை வந்து டூப்ளிகேட் வல்லாரை இதுதான் இந்த வல்லாரை. ஏன்னா இதையும் சமைச்சு சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்குது. ஆனால் இதுதான் ஒரிஜினல் வல்லாரை. இதில் இருக்கிற மருத்துவ குணம் இந்த இலையில கிடையாது. இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய தாமரை பூவினுடைய இலை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதோட வித்தியாசங்கள் இதில் வந்து நம்ம கவனிச்சுக்கோங்க. இதுதான் நல்ல வல்லாரை. குட்டி குட்டியாக தான் இருக்குது. இது நல்லா குளுமையாக, அந்த மண் வந்து குளுமையாக இருந்ததுன்னா போதும், இந்த வல்லாரை நல்லா வளருது. இப்போது இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் தென்னை மரத்துக்கிட்ட எப்படின்னாலும் தண்ணி பாய்ச்சல், இதுக்குன்னு நம்ம தனியாக பாய்ச்ச முடியாது. அந்த மாதிரி சூழலில் ஒன்றே ஒன்று தான் வச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வல்லாரை காடே இங்கே வந்து உருவாகி இருக்குது. ஸோ இப்போ இந்த உணவு காட்டில் வல்லாரைக்குன்னு பெரிய காடே உருவாயிருச்சு. ஃபுல்லாக படர்ந்து போயிட்டுருக்குது. இப்போது நிறைய களைச்செடிகள் இப்போ அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா களை செடிகள் வந்து அதிகமாக இருக்கும் அங்கே. அப்போது இந்த வல்லாரை இருக்கிற இடம் அப்படியே பரவி பரவி களைச்செடிகளை எல்லாம் டவுன் பண்ணிவிட்டு இதுதான் அதிகமாக வளர்ந்து போயிட்டுருக்குது. இதில் சட்னி அன்றாட உணவுக்கு வந்து நிறைய பண்ணலாம், தொக்கு பண்ணுறது இது மாதிரி எல்லாமே பண்ணலாம். உடம்புக்கும் ரொம்ப நல்லது, முக்கியமாக ஞாபகத்திறனுக்கு நல்லதுன்னு மருத்துவங்களில் வந்து சொல்லப்படக்கூடிய இந்த கீரை. இதே மாதிரி இதில் ஒரே இடத்துல தான் வச்சது, ஒன்றுக்கு ஒன்று போட்டி போட்டுட்டு வருது. இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரிஜினல் மஞ்சள் கரிசாலை. இதோடைய இலை அமைப்பு பாருங்கள். வெள்ளை கரிசாலைக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இலையினுடைய அமைப்பு. இது கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இது வந்து இந்த பூ பாருங்கள், இது மஞ்சள் கரிசாலை. ஸோ இதுவுமே இதுக்குள்ளே நிறைய இருக்குது. கொஞ்சம் மண் மட்டும் குளுமையாக இருக்கணும். பாருங்கள், எல்லா பக்கமுமே படர்ந்துருக்கு. ஒரே ஒரு செடி தான். நிறைய பேர் சொல்லுவாங்க செடிகள் வச்சா சரியாகவே வர மாட்டேங்குது. இதுலேருந்து வல்லாரை எல்லாம் நிறைய பேருக்கு இது வந்து கொடுத்துருக்குறோம். ஆனால் முளைக்கிறதில்ல, செய்கிறதில்ல. ஒரே ஒன்று தான் வச்சோம். அப்படியே ரன்னர்ஸ் தான் பக்க இது போய் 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 ஃபுல்லாக படர்ந்துருக்குதுங்க. ஸோ இப்போ இந்த விதை தீவுக்குள்ளே ஒரு வல்லாரை காடும் இருக்குங்க.